ஸோ வணக்கம் நண்பா, நான் Tamil K G M gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த ஒரு இருபத்தொம்போது ரூபா சாரி எவ்வளோ எட்டரை தொண்ணூறுரூவா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது எதுக்கு போட்டோன்னா, நான் ஒரு ஹைப்பர் புக்குக்கு டோக்கன் வாங்குறதுக்காக திடீர்னு போட்டுட்டேங்க. சரி, இல்லை ஏதாவது கன் ஸ்கின் பர்மனண்டாக கொடுப்பானா கிடைத்தா சத்தியமாக அது என்னன்னு தெரியல, இந்த கிரேட்டில் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. அன்றைக்கி ஒரே வாட்டி லாஸ்ட்டாக ஏகே கிடச்சி தான் நினைக்கிறேன், அது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அதுக்கு மேலே வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன். ஐயோ இது எப்போண்டா வந்துச்சு இந்த பண்டலு, டேய் நான் இது இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு இருந்துச்சு. சரி இது ஒரு ஒன்பது டைமண்ட்டை போட்டு ஸ்பின் பண்ணுவோமே அப்படின்னு பார்த்தேன். கிடைக்குமான்னு பார்த்தா அது எப்படி உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருப்பானா அப்படிங்கான். பெஸ்ட் ஸ்கின் ஒம்பது டைமண்டில் கொடுத்தா இருந்து உங்களுக்கு கம்மி டைமண்டில் கொடுத்தா இதை கொடுத்துருவானா அப்படின்ட்டு சரி நகரட்டான். சரி அது இது தெரிஞ்ச விஷயம் தானே, கொடுக்க மாட்டான் அப்படின்ட்டு. இந்த எம்டன் தான் ஸ்கின்னு கிடையாது, இதாட்டம் கொடுப்பான்னு நினச்சேன். அவர் அல்ப நம்பிக்கையை நம்ம போடக்கூடாது, கொடுக்க மாட்டான். இந்த பின்னாடி அதை கொடுறாளே ஏஜென்ட் ஸ்கின் கிடையாது அப்படின்ச்சா, தம்பி இதெல்லாம் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு அப்படின்ட்டான். சரி பரவாயில்ல, நம்மளோட ஸ்கின் ஒரு மட்டும் ஸ்கின் வேறு வேறு இதுக்கெல்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி எங்கள் அப்பா அந்த ஹைப்பர் புக்குக்குள்ளே டோக்கனே இது எதுக்குன்னா அந்த க்ளோவால் எடுக்கிறதுக்காக அந்த டோக்கனை எடுத்தேன். ஒரு ஒம்பது டோக்கனு தொண்ணூறு டைமண்ட் தான். ஓகே சரிடா எர்ரா KGMP இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன் கிடக்கட்டும் க்ளோவால் அப்படின்ட்டு எடுத்தா கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்துச்சு. நான் நினச்சேன் ஒரு ஸ்கின்னு தானே கிடைக்குதோ அப்படின்னு நினச்சேன். இங்கே இந்த பக்கமும் ஒரு க்ளோவால் காட்டுறான், எத்தனை க்ளோவால்ரா இது அப்படின்னுச்சு. சரி பரவாயில்ல க்ளோவால் எடுத்தாச்சே, அந்த க்ளோவால் போய் பார்ப்போமே அப்படின்னு பார்த்தா எங்கே க்ளோவால் அப்படின்னு போய் பார்த்தா கிடக்கு க்ளோவால். பரவாயில்ல லெஜெண்டரி க்ளோவால் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம எப்பவும் இந்த வெள்ளை கலர் க்ளோவால் தான் எடுக்கிறது, கேம் கேம் ப்ளே பண்ண போகிறோம். சரி அது ஏதாவது கலெக்ஷன் கிடக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், நம்மளோட பாட் அக்கௌண்ட் ஒரு நாளுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன் ரேங்க் மேட்ச் ஆடி. ஸோ நம்மளோட பாட் அக்கௌண்ட்டில் ஒரு இருபத்தொம்போது லிட்டர் வந்துச்சு, முந்நூறு டைமண்டு. சரி இதுலேயே ஏதாவது பாட் அக்கௌண்ட்டில் க்ளோவால் கிடைக்குதா பார்த்தா அன்றைக்கி அனிமல்ஸ் டைமண்ட்டு இப்படி தான் ரொம்ப டைமண்டு ஏதோ கிடச்சிச்சு பார்த்துங்க. அது என்னையும் அப்படி கிடைக்குன்னு பார்த்தா அது எப்படி கொடுப்பான். சரி ஆஹா அன்றைக்கி எம் நம்மளுக்கு மெயின் அக்கௌண்ட்டில் நூ இந்த தொண்ணூறு ஸ்பின்னில் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ஏகே ஏதாட்டும் எப்படி போய் பாட்டை கொண்டு கொடுங்கடா அப்படின்னு வச்சு அவன் சரியான உஷாராயிட்டான். தம்பி நான் எப்பவும் உங்களுக்கு கொடுக்க கொடு கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி கொடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி என்ன பண்ணிட்டான், ஏமாற்றிட்டான். சத்தியமாக ஏமாற்றிட்டான், இது கொடுக்க மாட்டான். சரி இதுக்கு இதில் போய் ஸ்பின் பண்ணக்கூடாது, நமக்கு நேம் சேஞ்ச் கார்டு வேணும் அப்படின்ட்டு ரிங்கே ஒன்று இருந்துச்சு. எங்கள் அந்த ரிங்கை வந்து ஒரு முப்பத்தி ஏழு டோக்கன் இருந்துச்சுங்க. நான் முப்பத்தி ஏழு டோக்கன் மட்டும் கிடைக்கு, ஒரு மூணே மூணு டோக்கன் தான் தேவைப்படுது. சரி மூணு டோக்கன் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் ஏர்ட்ராப் போட்ட இருபத்தொம்போது ஏர்ட்ராப் போட்ட காரணம் ரீசன் என்னென்னா, என் நேம் சேஞ்சிங் கார்டு எடுத்து பேரை மாற்றணுன்ட்டு தான். அக்கௌண்ட்டில் பேர் மாற்றாமே கிடக்கு. சரி இது ஃப்ரீ ஃபயர்காரன் கொடுத்த பேர்லேயே கிடக்கு, அது ஏதோ ஒரு பேரில் கிடக்குங்க. ஏழுன்ட்டு நம்மளுக்கு KGMP நம்ம பிராண்டை தூக்கி போட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது டோக்கன் ஓகே வந்துச்சு. எங்கடா அந்த நேம் சேஞ்சிங் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறா அதை தூக்கியாச்சு. ஓகேங்களா. அந்த வவுச்சர் ரிங்கை வந்து எப்படி தான் இருபத்தொம்போது ஏற்ற போகும்போது அதெல்லாம் ஸ்பின் பண்ணி வச்சுருந்ததான். சரி இருந்து பெஸ்ட்டு ஸ்கின் கொடுப்பானான்னு பார்த்தா சத்தியமாக முந்திலாம் பாட்டை கொண்டு லக்குக்கு கொடுப்பான். சரி ரூட் பாக்ஸு பேக் பேக்காக கொடுங்கடா, வேறு ஏதோ கொடுக்குறீங்களா அப்படின்னுச்சு. உதவுறதை கொடுக்காம உதவாததை கொடுப்பீங்களா அப்படின்ச்சு. சரி பரவாயில்ல. அப்புறம் வேறு என்னது ஸ்பின் பண்ணோம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு டைமண்ட் சும்மா கிடக்கே அப்படின்ட்டு எதுக்கோ ஸ்பின் பண்ணலான்னு பார்ப்பேன்.
எதுக்கு போவேன் லாஸ்ட்டாக? அந்த பண்டலுக்கு போவேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த பண்டலுக்கு என்னடா எதுக்கு போகிறேன்? ஆ அந்த பண்டலுக்கு போகிறேன்னா சரி பாட்டை கொண்டு தாண்டா கொடுங்கடா அப்படின்னு பார்த்தா, பாவீங்களா கொடுக்க மாட்டீங்களாடா நீங்கள். முப்பத்தொம்போது டைமண்டு, இது பத்தொம்போது டைமண்டு. சரி இதுக்கு ஒரு ஸ்பின் போடுவோம்ட்டு இதுக்கும் போடுவேன். சுற்றி சுற்றி ஏதாவது ஒன்று கொடுப்பான்னு பார்த்தா, சரி இல்லை எதுக்காக ஒன்றுக்கு ஸ்பின் பண்ணிருக்கணும், எல்லாத்தையும் மாற்றி மாற்றி ஸ்பின் பண்ணால் எப்படி கிடைக்கும்? சரி இது ஒரு அறுபத்தொம்போது டைமண்டு, இது கொடுங்க. ஆ இப்போ ஏதாவது கிடைக்குமா? ஒன்றும் கிடையாது அப்படின்னு இருந்துச்சு. சரி பரவாயில்ல. என்ன இல்லை பெஸ்ட்டு என்ன ஒன்றுன்னா அந்த க்ளோவாலு மெயின் அக்கௌண்ட்டில் இந்த அக்கௌண்ட்டில் நேம் சேஞ்ச் கார்டு எடுத்து பேரை மாற்றிருப்பேன், அவ்வளோதான். இது ரெண்டு தான் ஒர்த்து, மற்றபடி இதில் எதுவும் அவ்வளோ ஒர்த்தான விஷயம் எதுவும் கிடையாது. அது க்ளோவால் வந்து ஆல்ரெடி நான் நிறைய டைமண்ட் கொடுத்து வச்சுருந்தேன். இரநூத்தி டைமண்ட் கொடுத்துட்டு அந்த டோக்கனை hyper book டோக்கன் வாங்கி வச்சு அது ஒரு ஒம்பது டோக்கன் தான் தேவைப்பட்டுச்சு. அந்த ஒம்பது டோக்கனுக்கு நான் பட்ட பாடு. சரி கடைசியில் எடுத்தாச்சு. இதையும் கொடுக்க மாட்டானா? டேய் கொடுங்கடா, அவ்வளோதான் முடிஞ்சு. சரி இதை விட்டு தருவோம். இவன் நம்மளுக்கு இப்போ என்ன தேவை? நேம் சேஞ்சிங் பார்த்தோமா நேமு. சரி இப்போ நம்மளுக்கு தேவை நேம் சேஞ்சிங் கார்டு தான். அந்த நேம் சேஞ்சிங் கார்டு எடுத்தாச்சு. இப்போ அதை போய் நம்ம நேம் சேஞ்ச் பண்ணணும். சரி எங்கே அதை சேஞ்ச் பண்ணுற இடம் மறந்து போயிட்டே அப்படின்னு ஒரு பக்கம் யோசித்தேன். ஆஹா நேம் சேஞ்ச் கார்டு அமுக்குனாலே நேம் சேஞ்ச் பண்ணிடலாம்லான்னு யோசித்தேன். சரி டக்குன்னு வெளியே வாடா KGMP நேம் சேஞ்ச் கார்டை போய் நேம் கிளிக் பண்ணுவோம் அப்படின்ட்டு இங்கே பார்த்தா நான் கிடக்கு போடாத பேரை மாத்திரா. இந்த ஃப்ரீ ஃபயர்னு கொடுத்த பேர்லாம் எனக்கு தேவையே இல்லைடா. ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பது ஐம்பத்தி நாலு ஏதோ ஒன்று கொடுங்க. KGMP GAMING போட்டால் வராது, KGMP போட்டு ரைட்டு கொடுப்போம் கொடுக்கலாம் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். கரெக்டு. ஆமாம், கேஜிஎம்பியில் வந்து ஆல்ரெடி நிறைய பாட்டை கொண்டு அதை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். அதை கிளிக் ஆக முடியாது. ஆஹா என்ன பண்ணேன் அப்படின்ட்டு அப்புறம் என்னாச்சேன், ஓகே KGMP தமிழ்னு போடுவோம். KGMP ஒய்டி நம்மளோட அக்கௌண்ட் ஒன்று கிடக்கு, மெயின் அக்கௌண்ட்டு, அது போட்டால் வராது.
தமிழ்.
KGMP தமிழ்னு போடுவோம். இல்லை தமிழன்னு போட்டிருக்கணும், ஓகே தமிழே கிடக்கட்டும் அப்படின்ட்டு KGMP தமிழ் ஓகே வாங்கிட்டு. ஆஹா வாங்கிட்டா, ஆமாம் வாங்கிட்டு KGMP தமிழ் வாங்கிட்டு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பாட்டா அக்கௌண்ட் வந்து உங்கள் பேரை நீங்கள் நிறைய உங்களுக்கு பிடிச்ச பேரை போட்டிருப்பீங்க. நம்மளுக்கு பிடிச்ச பேர் KGMP. கிட்டத்தட்ட எனக்கு இது இல்லைங்க, இன்னும் ரெண்டு மூணு அக்கௌண்ட் இருந்துச்சு. அதில் ஒரு அக்கௌண்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த அக்கௌண்ட்டை தான் பேர் மாற்றி வச்சுருந்தேன். அந்த அக்கௌண்ட்டு காணும், என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ ரெண்டாவது அக்கௌண்ட்டாக இந்த அக்கௌண்ட்டு, மெயின் அக்கௌண்ட் அந்த பேர் KGMP ஒய்டி, செகண்ட் அக்கௌண்ட்டில் KGMP தமிழ், இன்னொரு அக்கௌண்ட்டில் KGMP தமிழன் போட்டிருந்தேன். கரெக்ட், தமிழன் போட்டிருந்தேன். அந்த அக்கௌண்ட்டு தான் காணாம போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.